மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி அவர்கள் எழுநூற்றி பனிரெண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் ஓம் சாந்தி சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்ற உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் பேசியதாவது: முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. அந்த வகையில் சமூகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கனிவுடன் உதவிட வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மற்ற துறைகளை காட்டிலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறார். மாற்றுத்திறனாளிகளின் நலனில் மிகவும் அக்கறை கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்து சலுகைகளை வழங்கி வருகிறார். சமூகத்தில் அடித்தட்டில் இருக்கின்ற மக்களுக்கும் நன்மை செய்திடும் வகையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது. தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் மூன்று சக்கர சைக்கிள், மடக்கு சக்கர நாற்காலி, ஊன்றுகோள்கள், முடநீக்கி சாதனம், செயற்கை கால், செயற்கை கை, நவீன செயற்கை கால் போன்ற உபகரணங்கள் வழங்கப்படுகிறது. பார்வையற்றோருக்கு பிரைலி கை கடிகாரம், கருப்பு கண்ணாடி மற்றும் மடக்கு ஊன்றுகோல் வழங்கப்படுகிறது. செவித்திறன் பாதிக்கப்பட்டோருக்கு காது கேட்கும் கருவி வழங்கப்படுகிறது. இரண்டு கால்கள் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கால் பதிக்கப்பட்டு பணிக்கு செல்கின்ற மற்றும் சுயதொழில் செய்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்க நிபந்தனையை தளர்த்தி உத்தரவு வழங்கியுள்ளார். கடந்த ஆண்டு மட்டும் நூற்றி முப்பத்தி ஆறு மாற்றுத்திறனாளிகளுக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டது. நடப்பு ஆண்டு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மட்டும் ஐநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்க உத்தரவு வழங்கியுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமண நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் எட்டு கிராம் தங்கம் வழங்கப்படுகிறது. பட்டப்படிப்பு முடித்திருந்தால் திருமண நிதித்தொகை ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் எட்டு கிராம் தங்கம் வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு வங்கி கடன் ரூபாய் இருபத்தி ஐந்து மானியத்துடன் வழங்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் நடப்பு ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்குவதற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பயனாளிகள் தேர்வு செய்வதற்கு வட்ட வாரியாக சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. மொத்தம் பதினோரு இடங்களில் நடைபெற்ற முகாமில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். முகாமில் கலந்து கொண்டவர்களில் எழுநூற்றி பனிரெண்டு மாற்றுத்திறனாளிகள் உதவி உபகரணங்கள் வழங்க தேர்வு செய்யப்பட்டனர். அதன்படி மோட்டார் பொருந்திய மூன்று சக்கர வாகனம் எட்டு, பேட்டரியால் இயங்கும் சக்கர நாற்காலி இருபத்தி ஒன்று, மூன்று சக்கர சைக்கிள் முப்பது, மடக்கு சக்கர நாற்காலி எண்பத்தி ஆறு, ஊன்றுகோள்கள் பதினான்கு, எல்போ கிரசஸ் நூற்றி நான்கு, ஊன்றுகோல் ஐம்பத்தி மூன்று, ரோலெட்டர் பதினேழு, மூளை முடக்கு வாதத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு சக்கர நாற்காலி எட்டு, தொழுநோயால் பாதிக்கப்பட்டவருக்கு சாதனம் ஏழு, காதொலி கருவி இருநூற்றி ஆறு, ஸ்மார்ட் போன் ஒன்பது, சிறப்பு குழந்தைகளுக்கான கல்வி கற்கும் சாதனம் முன்னூற்றி இருபத்தி எட்டு, செயற்கை கால் அறுபத்தி மூன்று, செயற்கை கை பனிரெண்டு, முடநீக்கு சாதனம் ஐம்பத்தி எட்டு ஆகியவை வழங்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் வேடச்சந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன், திண்டுக்கல் மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராசப்பா, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் Swaminathan, Steel Authority of India Limited தலைமை நிர்வாக அலுவலர் கௌதம் தாஸ், அலிம்கோ நிர்வாகி சிவகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.